திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி வணங்கிக் கொண்டு விஞ்ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து சைவத்தை எங்கும் பரப்பி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தந்து கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org உள்ள அத்தனை அன்பர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு சிவனைய செல்வர்களுக்கும் என்ன சிரத்தையா செவி மடுக்கிறீங்க, அதுக்காக உங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது கோயில் என்று சொல்லக்கூடிய தில்லைக்குள்ள பதிகம். எல்லோருக்கும் நன்றாக பரிச்சயமான ஒரு பதிகம் தான் கற்றாங்கெரியோம்பி என்ற பதிகம் தான். சரி, இப்போது கோயில் சொன்னா சிதம்பரத்தை குறிக்குங்கிறது நமக்கு தெரியும். சிவபெருமான் கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய தலங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானதாகவும் தொன்மையானதாகவும் இருப்பது சிதம்பரம். இது திருப்பாதிரி புலியூருக்கும் மாயூரத்துக்கும் இடையில இருக்குன்னு பாக்குறோம். உலகமாகிய விராட் புருஷனுக்கு இருதய தாமரையாக இது திகழ்வதால் இதற்கு புண்டரீகபுரம் அப்படின்னு ஒரு பேரு. பஞ்சபூத தலங்கள்ல ஆகாச தலமா இருக்கு. அப்புறம் பஞ்ச சபையில கனக சபையா இருக்குது. பிறந்தாலும் இருந்தாலும் தரிசித்தாலும் முக்தி அளிக்கக்கூடிய திருத்தலமாக இருக்குது. மகா சிவலோகம், பூலோக கைலாயம், பொன்னம்பலம், சிற்றம்பலம், புலியூர், பெரும்பற்ற புலியூர், தில்லைவனம், சிதாகாச கஷேத்திரம் அப்படிங்கிற பல திருப்பெயர்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே காரண பெயர்கள் தான். அப்புறம் நமக்கு 5 சபைகள் உண்டுன்னு தெரியும். ஆனா தில்லையிலேயே 5 சபை இருக்கு கோயிலுக்குள்ளேயே. அது வந்து என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சித் சபை, கனக சபை, நிருத்த சபை, தேவ சபை, ராஜ்யசபைன்னு 5 சபை இருக்கு. பொற்சபை வந்து இரண்யவர்மனாலும் முதலாம் பராந்தக சோழனாலும் பேரம்பலம் அப்படிங்கிற அனபாய மன்னனாலும், பேரம்பலம் வந்து அனபாய மன்னனாலும் பொன் வேயப்பட்டன. அவங்க எல்லாம் அதுக்கு பொன் வேய்ந்தாங்க அப்படின்னு பாக்குறோம். தலத்துக்குள்ள தீர்த்தம் வந்து சிவகங்கை. அப்புறம் பெருமான் வந்து அழகாக இங்கே நடராஜ பெருமான் ஆனந்த திருநடனம் செய்கிறார். இந்த திருநடன திருக்கோலம் வந்து ஓம் என்னும் எழுத்தின் வடிவுடையதும் ஐந்தொழிலை அறிவிப்பதுமாக இருக்கிறது. ஸ்படிகலிங்க மூர்த்தி உண்டு, ரத்தன சபாபதி உண்டு. அப்புறம் அழகா நடராஜ பெருமானுக்கு வலது பக்கத்துல சிதம்பர ரகசியம் இருக்கு. மந்திர சொரூபமாகிய திரு அம்பல சக்கரம் அதுல இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். நடராஜ பெருமான் சகல திருமேனியாகவும் ரகசியம் நிஷ்கல திருமேனியாகவும் ஸ்படிகலிங்கம் வந்து சகல நிஷ்கல திருமேனியாகவும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
அப்புறம் பெருமானோட இடப்பாகத்துல சிவகாமி அம்மையும் அதற்கடுத்தால ஸ்வர்ணகால பைரவரும் இருக்காரு அப்படிங்கிறதும் பார்க்கணும். பொன்னம்பலத்துல வடபால் வந்து சுயம்பு மூர்த்தியாகிய திருமூலட்டநாதரும் உமைய பார்வதியும் எழுந்தருளியிருக்காங்க. வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலியும் பூசித்து பேரு பெற்ற தலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதற்கு அடுத்தாற் போல அங்க வந்து நவலிங்கங்கள் உண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த நவலிங்கத்தை நிறைய பேர் வந்து நவக்கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நாம் அப்படி எடுக்கக்கூடாது. அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது வடக்கு வாசல் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்த வாசல். அந்த வடக்கு கோபுரத்தை அடுத்து திருத்தொண்ட தொகை ஈச்சரம் அப்படின்னே குறிப்பிடப்படுது. அதுலதான் தனியடியார் 63 தொகையடியார் 9 இருக்கக்கூடிய பெருமக்கள்ல தனியடியாருக்கு தனித்தனி திருவுருவங்கள் இருக்கும் நமக்கு தெரியும். ஆனா தொகையடியார்களுக்காக தனியா உருவம் கிடையாது. அப்படிங்கிறதுனால முக்தி அடைந்த பெருமக்களை உருவம் தெரிந்தால் அந்த உருவ அமைத்தும், உரு அமைக்க முடியாதவர்களுக்கு சிவலிங்கம் ஸ்தாபித்தும், அதுவும் இல்லாட்டா பீடங்கள் அமைத்தும் வழிபடலாம் அப்படின்னு ஆகமங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அதனால உருவம் அமைக்க முடியாத அந்த தொகையடியார்களுக்கு சிவலிங்க திருமேனி வாயிலாக அவங்கள வழிபடணும்னு சொல்லி திருத்தொண்ட தொகை ஈச்சரம்ங்கிற அந்த கோயிலை அமைத்து, அதுவும் திருத்தொண்ட தொகை பாடிய சுந்தரமூர்த்தி சுவாமியை வந்து அந்த வடக்கு வாசல் பக்கத்திலேயே இது அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். பெருமானுக்கு வந்து பொன்னம்பல கூத்தன், பொன்னம்பலநாதன், ஆனந்த தாண்டவ பெருமாள் நாயனார், அப்புறம் அழகிய திருச்சிற்றம்பல உடையார், ஆளுடை நாயனார், சிதம்பரேஸ்வரர், தில்லை நாயக தம்பிரான் போன்ற திருநாமங்கள்லாம் இருக்கு. திருச்சிற்றம்பல கோவையில மாணிக்க கூத்தன் அப்படிங்கிற பெயர்ல மணிவாசக பெருமான் அவரை, அதாவது மாணிக்கம் போலும் கூத்தினை உடையார் அப்படின்ட்டு பொருள் கொள்ளலாம். அதுக்கு அடுத்தாற் போல அம்பாள் சிவகாம சுந்தரி வந்து திருக்காமக்கோட்டம் உடைய பெரிய நாச்சியார் அப்படின்னு வழங்கப்படுறாங்க. அப்புறம் தலத்துல நல்ல பெரிய முக்குருணி விநாயகர்லாம் இருக்காரு, முகக்கட்டண விநாயகர் இருக்காரு. சரி, அதெல்லாம் நிறைய நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அதுக்கப்புறம் கஷேத்திரபால பிள்ளையார்னு இருக்கிறாரு, குலோத்துங்க சோழ விநாயகர், இப்படி எல்லாம் அவர் குறிப்பிடப்படுகிறான்னு பாக்குறோம். தில்லை காளி வந்து தில்லை வனமுடைய பரமேஸ்வரி என்று குறிப்பிடப்படுகிறாள் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அந்த தலத்துல ஆனி திருநாள், மார்கழி திருவாதிரை இதெல்லாம் சிறப்பாக கோப்பெருஞ்சிங்கன் காலத்துல இருந்தே நடைபெற்று வந்தது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். மாசி மாதத்துல ஒரு திருவிழா, அதுல வந்து திருத்தொண்ட தொகை வந்து விண்ணப்பம் செய்யப்பட்டு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் கல்வெட்டு செய்திகள் நமக்கு. ஏனைய சிவத்தலங்கள் எல்லாம் அம்பாளுக்கு ஆடிப்பூரம் விசேஷம். ஆனா இங்க சிவகாமி அம்பாளுக்கு ஐப்பசி பூரம் சிறப்பு. அப்புறம் மாசி மகத்தன்னை மகா நட்சத்திரத்தன்னைக்கு நடைபெறக்கூடிய கடலாட்டு விழாவும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி, அப்புறம் திருப்புதியது விழா அப்படின்னு ஒரு விழா கொண்டாடி இருக்காங்க. அதுல வந்து அம்பாளுக்கு புதிய வஸ்திரம் சாத்தப்பட்டிருக்கு. திருப்புடவை ஈடு விழான்னு அது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு, அதுதான் பின்னால இப்படி மருவி இருக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக இது போல இந்த தலத்துக்கு இன்னும் சிறப்புகள் நிறைய இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த காலத்துல எப்படி அப்பூதி அடிகள் வந்து தன்னோட குருநாதர் பேரை பார்க்காமலே எல்லா பொருள், அதாவது சித்து ஜடம் எல்லாத்துக்கும் அந்த பொருளை பேரே வச்சு அதை சொல்லும் போது பூரா அந்த புண்ணியம் கிடைக்கும்னு நினைச்சாரோ, அதே மாதிரி அரசர்கள் வந்து அந்த காலத்துல ஆனந்த கூத்தர் மேல இருந்த பற்றால புளிங்கை கல்லுக்கும் மரக்காலுக்கும் ஆடல் வல்லான்னு பேர் வச்சாங்க. சிற்றூருக்கெல்லாம் தில்லை விடங்கன், கூத்தனூர், கோயில் பூண்டி, சபாநாயகபுரம், தில்லை நாயகபுரம், நடராஜபுரம், ஓடை அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்புறம் ஓடை நீர்நிலை, அதுக்கெல்லாம் கூத்தாடு நாயகன் திருவோடை, ஆளுடை நாயகன் திருவோடைன்னு பேரிட்டு இருந்தாங்களாம். தன்ட்ட அரசு காரியம் பார்ப்பவங்களுக்கும் தில்லையம்பல பல்லவராயன், திருச்சிற்றம்பலம் உடையான் நக்கன், இளைய திருச்சிற்றம்பலம் உடையான், தில்லையம்பல பேரரையன் அப்படின்லாம் பேர் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, இந்த அளவுல இதை சிந்தித்துக் கொண்டு இப்போது பதிகத்தை நாம் சிந்திக்கலாம். அதற்கு முன்பாக சீகாழியிலிருந்து புகலி வேந்தரும் அடியார்களும் திரு நீலகண்ட யாழ்ப்பாண சிவபாத இது எல்லாரும் வந்து தில்லைக்கு போகணும்னு ஒரு திருவுள்ளம் கொண்டு தில்லையோட தெற்கு வீதியை அணுகுகிறார்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் வந்து சிரபுர பிள்ளையாரை எதிர்கொண்டு அழைக்க நகரை அழகா அலங்கரிச்சு மங்களவாத்தியம் முழங்க அப்படியே அழைச்சிட்டு வராங்க. பிள்ளையார் வந்து திருவீதியை தொழுது கோபுரத்தை வணங்கி திருமுன்றில் மாளிகையை வலம் வந்து உள் புகுந்து அணக்கன் திருவாயிலை அடைந்து சிந்தையில் ஆர்வம் பெருக கண்கள்ல ஆனந்த பாஷ்யம் பொழிய கரங்களெல்லாம் சிரத்தின் மேல் ஏறி உருகும் அன்பினராக உள்ளே சென்று ஏழிசையும் ஓங்க ஆனந்த கூத்தருக்கு உரிமையான தனிச்சிறப்பை உடைய தில்லைவாழ் அந்தணரை முன் வைத்து கற்றாங்கெரியோம்பி என்று இந்த பதிகத்தை அருளி செய்தார். திருக்கடை காப்பும் முடித்து ஊனையும் உயிரையும் உருக்கும் ஒப்பற்ற கூத்தை வெட்ட வெளியில் கண்டு திளைத்து சிவானந்த பேரமுதுண்ட பிள்ளையார் ஆனந்த மேலிட்டால் அழுதார் என்று சொல்லப்பட்டிருக்கு பெரிய புராணத்துல. சரி, அந்த உணர்வோடு இப்போது பாடலை சிந்திக்கலாம். கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலம் மேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரே பற்றா பாவமே என்று சொல்லப்பட்டிருக்கு. கற்று ஆங்கு எரி ஓம்பி கலியை வாராமே செற்றார். யாரு? தில்லைவாழ் அந்தணர்களை சொல்றாரு அழகா. வேதம் முதலிய நூல்களை கற்று அதுல சொல்லப்பட்ட நெறியிலேயே நின்று, அந்த எரி ஓம்பிங்கிறது வேள்விகளை செய்து, இந்த உலகத்துல கலிங்கிறது துன்பம் வராமல் வறுமை வராமல் இல்லையா, அதனால எப்படினாலும் எடுத்துக்கிடலாம். பாவத்தால துன்பம் அது வருது நமக்கு, அதனால அது எல்லாத்தையும் வராமல் தடுத்து இந்த இத வழிபாட்டை பண்ணக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள் வாழக்கூடிய சிற்றம்பலம். அதுல முற்றா வெண்திங்கள் இல்லையா, இளமையான இளம், அதாவது இளம்பிறையை பெருமான் அணிந்திருக்கிறார். சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் சூரியவர், அவருடைய முதல்வன் பாதமே பற்றா நின்ற தூக்கத்துல கேட்டா கூட அந்த வரியை சொல்லிடும். அப்போ அந்த பெருமான் நமக்கு முதல்வனாக இருக்கக்கூடிய சிவபெருமான், அதிலே தில்லை கூத்தன், அவருடைய திருவடிகளை பற்றுக்கோடாக கொண்டு வாழ்பவர்களை பாவம் பற்றாது, தள்ளி நிற்கும் பாவம் கிட்ட வராது. அப்ப ரெண்டு பற்றா வருது ஒரே வரியில. பற்றான்னு முதல்ல இருக்கிறது பெருமான் மேல நம்ம பற்றோட இருக்கணும், அவரையே பற்றுக்கோடாக கொண்டு வாழணும். அப்படிப்பட்டவர்களை பற்றா பாவமேன்னு சொல்லும்போது அவங்கள அணுகாது அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. அப்போ பற்றுக பற்றற்றான் பற்றினே, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப உலகப்பற்ற விட்டா, அப்புறம் உலகப்பற்ற விட்டதோட மட்டும் போதாது, சிவப்பற்று வேணும். அப்ப பெருமானுடைய திருவடியை பற்ற வேண்டும் என்பதை முதல் பாடலில் அந்த சிற்றம்பலநாதன் திருவடியே பற்றுக்கோடாக கொண்டவர்களை பாவம் பற்றாது என்று ஆணித்தரமாக நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இனி இரண்டாம் பாடல். பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டெரியோம்பும் சிறப்பர் வாழ்தில்லை சிற்றம்பலம் மேய பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானை மறப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே என்பது பாடல். சிற்றம்பலநாதரை மறவாதவர்களே மலமயக்கம் தீர்வார்கள். மறக்காம இருக்கணும். தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ, எழுத்தனை பொழுதும் மறந்து உய்வனோன்னு அப்பர் சுவாமி சொல்லுவார். சரி, இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். பல இடங்கள்ல வேள்விச்சாலைகளை அமைத்து இல்லையா, பரப்பை படுத்து எங்கும், பரப்பைனா வேள்விச்சாலைன்னு அர்த்தம். அடுத்து ஒரு வார்த்தை வருது, பசுவேட்டுன்னு சொன்னோடனே எல்லாரும் தவறாக பலர் பொருள் புரிந்து கொண்டார்கள். இந்த இடத்துல பசுங்கிறது பசுபோதம், ஆன்ம போதம், அத கொன்று, சரியா? அத ஆன்ம போதத்தை அடக்கி கொன்று எப்படின்னாலும் எடுத்துக்கிடலாம். அதனால அந்த அதை கொன்று எரி ஓம்பும், அதாவது ஹோமத்தை பண்ணக்கூடிய, யாகத்தை பண்ணக்கூடிய, அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆன்ம போதத்தை சிவஞான தீயில இட்டு அந்த சிவஞான தீயை மேலோங்க செய்யக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள் அவர்கள்லாம் இருக்கக்கூடிய சிற்றம்பலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியவர். அடுத்த அழகா சொல்லியாச்சு, பிறப்பில் பெருமானை நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். மற்ற நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கும் இவருக்கும் என்ன வேறுபாடுன்னா, இவர் பிறப்பில் பெருமான், பிறப்பிலி இறப்பிலி. ஒரு தாயோட வயிற்றுல தங்கி பிறக்கக்கூடியதெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. அதனால அவருக்கு தோற்றக்கேடு என்பதே கிடையாது அப்படிங்கறத மனசுல சில ஞாபகத்துல வச்சுக்கிடணும்.
அத சொல்லி அடுத்தால என்ன சொல்றாரு? பின்தாழ் சடையானை இல்லையா, அழகா பின்புறம் தாழ்ந்து தொங்கக்கூடிய ஜடாபாரம் உடையவனை மறப்பிலார் இல்லையா, யார மறக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு தான் மயக்கம் தீரும். இல்லைன்னா தீரதுக்கு வழியே இல்லை. இந்த உலக மயக்கத்திலே இருக்க வேண்டியதான். மாயையில சிக்கி மாயை மயக்கம் பண்ணும் இல்லையா, சித்தாந்தம் தெளிவா நமக்கு எடுத்து சொல்லுது. சரி, அப்ப சிறப்பர் அப்படின்னா சிறப்பினை உடைய தில்லைவாழ் அந்தணர்கள், சிறந்தவர்கள் அப்படிங்கிறது நமக்கு அழகா சொல்லியிருக்கு. பெருமானுக்கு வந்து இந்த மாதிரி தாய் தந்தை இல்லை என்பது திருவாசகத்தில் தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி என்று அழகா எடுத்து சொல்லியிருப்பார் மணிவாசக பெருமான். சரி, ஆக அருமையான அந்த இரண்டாம் பாடலை முடித்து இப்போது மூன்றாவது பாடல். மையார் ஒன்கணார் மாட நெடுவீதி கையால் பந்தோச்சும் களிசூழ் தில்லையுள் பொய்யா மறைபாடல் புரிந்தான் உலகேத்தச் செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம் தானே என்பது பாடல். மை இல்லையா, கருமையான நிறத்தை குறிக்குது. அந்த மை தீட்டப்பட்ட ஒளி பொருந்திய கண்களை உடைய பெண்கள் என்ன செய்யறாங்களா, மாட வீதினா நீண்ட வீதி, அந்த வீதிகள்ல தம் கைகளால் பந்து ஓச்சி, ஓச்சுதுன்னா எரிஞ்சு விளையாடுறது, அப்படி பந்து விளையாடக்கூடிய அழகுடையதும். அடுத்து என்ன சொல்லியாச்சு, களி சூழ் அப்படின்னா உப்பங்களிகள் சூழ்ந்தது தில்லை. அது மட்டும் இல்லாம பொய்யா மறைப்பாடல் இல்லையா, என்றும் பொய்யாத வேத பாடல்களை விரும்பக்கூடிய அந்த சிவந்த திருமேனியை உடைய, அதான் செய்யான்னு சொல்லியாச்சு, சிவந்த மேனியை உடைய சிவபெருமான் உலக மக்கள் தன்னை வழிபட்டு நன்மை பெறும்படியாக உரையக்கூடிய கோயில் எதுன்னா சிற்றம்பலம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப வேதத்தை விரும்பிய சிவபெருமான் உலகு ஏத்த உரையும் கோயில் சிற்றம்பலம் என்று சொல்லி இருக்கிறது. சரி, பொய்யா மறை அப்படின்னா என்னைக்குமே பொய்க்காது வேதம். ஏன்னா அது வேதம் வந்து சுவாமி அருளியது, அது மெய்யத்தான் உரைக்குது. அடுத்த புரிந்தான் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து விரும்பியவன் அப்படிங்கிறது பொருள். சரி, இனி நான்காம் பாடல். நிறைவன் கொடிமாடம் நெற்றி நேர் தீண்ட பிறை வந்து இறைதாக்கும் பேரம்பலம் தில்லை சிறைவண்டு அரைவோவா சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே. அழகான ஒரு பாடல். சரி, அப்போ மாட வீடுகள்ல நிறைந்து இருக்கக்கூடிய வெண்மையான கொடிகள், அதான் நிறை வெண்கொடி, அந்த மாட வீதிகள்ல இருக்கக்கூடிய கொடிகள்லாம் வானத்துல இருக்க பிறையோட நெற்றிய போய் நேரே தீண்டுமாறு வந்து சிறிதே தாக்குது. அவ்வளவு உயர்ந்த மாடங்களை உடையது தில்லை. அந்த தில்லை பதியில சிறகுகளை உடைய வண்டு, அது வந்து எப்போதும் ஒலிக்குது அந்த பேரம்பலம் இல்லையா? என்ன சொல்லியிருக்கு? பிறை வந்து இறை தாக்கும் பேரம்பலம் இல்லையா? அதனால அந்த பேரம்பலத்துல இருக்கக்கூடிய பேரம்பலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிற்றம்பலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடிகள், இறைவன் கழல்னு சொல்லியாச்சு. கழல்ங்கிறது அவர் காலில் அணியக்கூடிய வீரக்கழலை குறிக்கும் அந்த ஆபரணத்தை அது ஆகு பெயராக திருவடியை நமக்கு உணர்த்துது. அதனாலதான் அந்த கழலை யாரெல்லாம் பெருமான் கழல்களை ஏத்துவதே நமக்கு ஒரு பெரிய இன்பம் என்று சொல்லுகிறார். இப்ப நம்ம மறக்காம தூக்கத்திலையும் சொல்ல வேண்டியது, சிற்றம்பலநாதன் சேவடியை ஏத்தும் இன்பமே இன்பம், உலகத்துல வேற எதுவுமே நமக்கு இன்பமே கிடையாது. அதனால அழகா அதை சொல்லியிருக்காரு. அறை அப்படிங்கிறது ஒலிங்கிற பொருள் தருது, ஓவானா நீங்காதங்கிற பொருள் தருது. சரி, இனி ஐந்தாம் பாடல். செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி செல்வம் மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. அருமையான ஒரு பாடல், 4 வரியிலையும் செல்வம் வருது. சரி, அப்ப செல்வ வளம் மிக்க பெரிய மாட வீடுகள் வானளாவ ஓங்கி உயர்ந்து அழகான மதியின் தோய பல்வகை அழகு நலன்கள் உயர்ந்து விளங்கி வருவது. சேன்னா ஆகாயம், நெடுந்தொலைவுன்னு எடுத்துக்கிடலாம். அதனால வானளாவ உயர்ந்து இருக்குது அப்படிங்கறத நமக்கு அழகா எடுத்துக்காட்டி, அதுல ஞான செல்வர்கள் பலர் வாழ்வதும் ஆகிய தில்லை சிற்றம்பலத்தில் எழுந்தருளியுள்ள செல்வன் இல்லையா? அந்த செல்வன் கழறேத்தும் செல்வம் செல்வமேனா அவர் திருவடியை தஞ்சம் அடைந்தவர்களுக்கு என்ன கிடைக்கும்? வீடு பேர் தானே. அதனால வீடு பேராகிய செல்வத்துக்குரிய பெருமான் திருவடிகளை வாழ்த்தும் செல்வமே ஒருவருக்கு செல்வம், மற்றது எதுவுமே செல்வம் கிடையாது. இப்ப நம்ம உலகத்துல சொல்ற செல்வம்னா அழியும், ஆனா இது அழியாது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிடணும். அவருடைய திருவடி மேல நமக்கு எப்போதும் ஒரு பிடிப்பு இருக்கணும் அப்படிங்கிறத ஆணித்தரமா எடுத்து சொல்லிட்டே, குருநாதர் இல்லையா, அதனால நமக்கு அழகா எடுத்து சொல்லிட்டே வர. சரி, இனி ஆறாவது பாடல். வருமான் தளிர்மேனி மாதோர் பாகமாம் திருமான் தில்லையுள் சிற்றம்பலமேய கருமான் உரியாடை கரிசேர் கண்டத்தம் பெருமான் கழலல்லால் பேணாது உள்ளமே என்று சொல்லுகிறார். சரி, புதிதாக மரத்திலிருந்து வெளிவரக்கூடிய மாந்தளிர் போன்ற மேனியுடைய உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்டு இல்லையா, திருமாந்தன்மை இல்லையா, நல்ல திருமகள் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த தில்லை சிற்றம்பலத்துல கருமான் உரி ஆடை கரை சேர் கண்டம். அதனால நம்ம உடனே இப்ப என்ன சொல்லிடலாம், அதாவது யானை தோலை உரித்து ஆடையாக போர்த்தியவரும் நீலகண்டத்தை உடையவருமாகிய என் பெருமான் திருவடிகளை அல்லாது என் உள்ளம் வேறு எதையும் விரும்பத்தக்க ஒரே பொருள் பெருமான் திருவடிதான். திருவடி திருத்தாண்டகம் அழகா அரவணையான் சிந்தித்து அரற்றுவடை அதெல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்ப ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தர் அப்படின்னு தன்னை சொல்வார். திருவடியை தவிர வேற சிந்தனையே கிடையாது. மற்ற பற்றி எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் என்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். மாணிக்கவாசக சுவாமிகளோ பற்று நான் மற்றிலேன் கண்டாய், அடுத்த பாடல்ல மற்ற நான் பற்றிலேன் கண்டாய், இவரை தவிர வேற எந்த பற்றுமே கிடையாது அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருப்பார். நாமளும் அப்படித்தான் பெருமானுடைய கழல்களை பேண வேண்டும். சிற்றம்பலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமான் திருவடி அல்லது என் உள்ளம் வேறொன்றையும் பேணாது என்று அழகாக அவர் சொன்னதை நாம் பின்பற்ற வேண்டும். சரி, இனி ஏழாவது பாடல். அலையார் புனல் சூடி ஆகத் தொருபாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எயிலைதான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே என்று சொல்லுகிறார். அலை வீசக்கூடிய கங்கை, அப்பா அது அங்க ஆகாய கங்கையா மேலே இருந்து வருது இல்லையா? அத வந்து சுவாமி வந்து முடியில அழகா தாங்கி முதல் முதலாக டேம் கட்டினவரே சுவாமி தான். அதை தன்னோட அதான் கங்கை வந்து ஜடையில வச்சிருக்காரு. அடுத்தால திருமேனில ஒரு பாகமாக மலையரையன் மகளாகிய, அதான் மலையான் மகள் அப்படின்னு சொல்லி வச்சு மலைமகளாகிய பார்வதி தேவியோடு மகிழ்ந்திருக்கிறாள். சரி, இவ சலமகள் கங்கை. அதனால அதை சொல்லிட்டு அதற்கு அடுத்தால என்ன சொல்றாரு மகிழ்ந்திருப்பவர், உலகம் போற்றும்படியாக மேருமலையாகிய, அதான் உலக ஏத்தன்னு சொன்னா உலகமே போற்றும்படியாக மேருமலையாகிய வில்லால் முப்புறங்களை எய்து அளித்தவர். அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிற்றம்பலத்துல அந்த பெருமானை யாரெல்லாம் தலையால் தலை தாழ்த்தி வணங்குறாங்களோ அவங்களெல்லாம் தலைமை தன்மையோடு விளங்குவார்கள். அதாவது எல்லோருக்கும் மேலானவர்களாக திகழ்வார்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப சிற்றம்பலத்தை தலையால் வணங்குபவர்களே தலையானவர்கள் என்று இந்த பாடலின் மூலம் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சிலையால் எய்தான், சிலை என்பது மேருமலையாகிய வில்லை குறிக்கிறது என்று பார்க்கின்றோம். சரி, இனி எட்டாவது பாடல். கூர்வாள் அரக்கன் தன் வலியை குறைவித்து சீராலே மல்கு சிற்றம்பலமேய நீரார் சடையானை நித்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே. இல்லையா? நோயிலேயே தீரக்கூடிய நோயும் இருக்கு, தீரா நோய்களும் இருக்கு.
அதனால ஒருத்தங்களுக்கு வந்து தன் நிலை பூரா மாறிடும் அந்த நோயால. நோய் வந்து மனசுக்கு இருக்கு, உடலுக்கு இருக்கு, உயிருக்கு ஒரு நோய் இருக்கு, பிறவி நோய் இருக்கு. அதனால நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப நோய் நீங்கணும்னா என்ன செய்யணும்? அந்த பெருமானை நித்தமும் தொழணும். ஏதோ பிரதோஷம் தன்னைக்கு தொழுதா போதுமா, இல்லைன்னா திருவிழா நடக்கும்போது கும்பிட்டா போதுமான்னு இருக்கக்கூடாது. நித்தமும் பெருமானை நாள்தோறும் ஏத்தணும், வழிபடணும். ஏத்துதல் அப்படிங்கிறது பாடி வழிபடுதல். சரி, அப்ப இதுல கூர்வாள் அரக்கன் அப்படின்னு சொல்றது ராவணனை. அவனோட வலி அப்படிங்கிறது அவனுடைய வலிமையை குறைவித்து சீரா இல்லையா, சீராலே மல்கு அப்படின்னு சொல்லும் போது சிறப்பு மிகுந்த சிற்றம்பலமேய நீரார் ஜடை அப்படின்னு சொல்லியாச்சு. கங்கையை ஜடையில தரித்தவர் அந்த பெருமானை நாள்தோறும் யார் ஏத்துகின்றார்களோ அவர்களுடைய தீரா நோயெல்லாம் என்ன செய்யும், கண்டிப்பாக தீரும் என்று நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இப்ப இந்த வரியெல்லாம் நம்ம மறக்க கூடாது. இப்ப இடையில கொரோனா வந்து படுத்துச்சு இல்லையா? அப்புறம் இப்ப இந்த மழை காலங்கள்ல பாத்தீங்கன்னா மழை, சளி, காய்ச்சல், புதுசு புதுசா காய்ச்சலுக்கு பேரு டெங்கு ஃபீவர்ம்பாங்க, பல வகையான காய்ச்சல் வருது. அப்ப இந்த மாதிரி துன்பங்கள்லாம் வராம இருக்கணும் அப்படின்னா, சரி வந்தாலும் நீங்கணும் இல்லையா? தீரா நோயெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போறோம், டெஸ்ட் எடுக்கிறோம், சரி வீட்டுக்கு வந்துடலாம், மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்தா சில சமயம் உடனே அங்கேயே அட்மிட் ஆகும்படியா ஆகுது. அப்படிலாம் இருந்தாலும் அந்த நோய் தீர்ந்து வீட்டுக்கு பத்திரமா வரணும். அப்ப அதுக்கு பெருமானோட துணை வேணும். ஏன்னா அவர் தான் வைத்தியநாதன், அவர் தான் வைத்தீஸ்வரர், பவரோக வைத்தியநாதரும் அவர் தான். சரி, இனி 9வது பாடல். கோணா கணையானும் குளிர் தாமரையானும் காணார் களலேத்த கனலாய் ஓங்கினான் சேனார் வாழ்தில்லை சிற்றம்பலம் ஏத்த மானா நோயெல்லாம் வாழாமாயுமே. இதுலயே அடுத்தாலேயும் நோய் தீரதுக்கு தான் சொல்றாரு. சரி, கோணா கணையான் அப்படிங்கிறது யாரை குறிக்குதுன்னா, கோன் நாகணையான் அப்படின்னா வளைந்த நாகத்தை அணையாக கொண்ட திருமாலை குறிக்குது. இன்னொன்னு கோள் நாகம் அப்படிங்கும் போது உயிர் கொள்ளும் திறன் வாய்ந்த ஆதிசேஷன் அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடலாம். சரி, ஆக அந்த பாம்பனையில் வீற்றிருக்கக்கூடிய பெருமாளும் குளிர்ந்த தாமரையில் இருக்கக்கூடிய நான்முகனும் காணார் கழல் இல்லையா, அவங்க ரெண்டு பேராலையும் அடிமுடிகளை காண முடியவில்லை. அதை ஏத்த கனலாய் ஓங்கினான் இல்லையா, அவங்களுக்கு நெருப்பு வடிவில வந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் திருவடியை திரும்பி தவற உணர்ந்து வணங்கும் போது நெருப்பு வடிவில ஓங்கி நின்றவர். கார்த்திகை மாசம் நம்ம அதைத்தான் அழகா பார்ப்போம், ஜோதி மயமா சுவாமி இருக்கிறத. சரி, அடுத்தால சேனார் வாழ்த்தில்லைன்னு சொல்லியாச்சு. அதாவது உயர்ந்தவர்கள் அவங்கெல்லாம் வாழக்கூடிய அந்த சிற்றம்பலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை போற்றினால் மாட்சிமை பொருந்திய கொடிய நோய்கள் இல்லையா, அதாவது கொடிய நோய்னு எடுத்துக்கிறது. மானா நோய்னா சாமானியமா தீராத கொடிய கிரானிக்கல் டிசீஸ்ன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி நோய்கள் எல்லாம் என்ன செய்து பயன் தராமல் கழிந்து விடும். அந்த நோய் வந்து வாழா மாயுமேனை அந்த அடியார்களுக்கு வந்து அது துன்பம் தராது என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, அடுத்து 10வது பாடல். பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவ கேளாதே சிட்ட வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அப்போ மரப்பட்டையில சாயம் ஏற்றிய ஆடையை உடுத்திய பௌத்தர்களும் நோன்புகள் முதலியவற்றை மேற்கொண்டு தெரியக்கூடிய சமணர்களும் மொழியக்கூடிய அறியாமையான சொற்கள் இருக்கக்கூடிய உரைகளை கேட்காமல் ஒழுக்கத்தில் மேம்பட்டவர்கள் வாழக்கூடிய தில்லையில சிற்றம்பலத்தில் எழுந்தருளிக்கக்கூடிய நடராஜ பெருமானை நாள்தோறும் நாம் தொழ வேண்டும் என்று சொல்லுகிறார். முட்டை கட்டுரை, முட்டா பசங்களுடைய கட்டுக்கதைகள் இல்லையா, அறியாமையோடு கூடிய சொற்கள் அப்படின்னு சொல்றார். சிட்டர் அப்படிங்கும்போது ஆச்சார சீலர்கள், அவங்க எல்லாம் அந்த தலத்துல எழுந்தருளி இருக்காங்க, மேம்பட்டவர்கள் அப்படின்னு அதையும் நமக்கு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. படிமம்னா நோன்பு, படிமம் கொண்டாடும் அப்படின்னு வருது இல்லையா, அதான் நோன்பை குறிக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தால அந்த நட்டப்பெருமானே நாளும் தொழணும். தில்லைவாழ் 3000 வரல சுவாமியும் ஒருத்தர், அதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். தில்லைவாழ் அந்தணர் நம்ம சொல்லும் போதே சுவாமியை நம்ம நினைச்சிடணும். சரி, அடுத்தால நிறைவு பாடல். ஞாலத்துயர் காழி ஞான சம்பந்தன் சீலத்தால் கொள்கை சிற்றம்பலமேய சூழ படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே என்பது பாடல். அப்ப ஞாலத்துயர் காழி இல்லையா, அந்த உலக ஞாலம்னா உலகத்துல உயர்ந்து விளங்கக்கூடிய சீகாழி பதியில தோன்றிய ஞான சம்பந்தன். சீலத்தார்னா யாரு? ஒழுக்க சீலர்கள். அதனால ஒழுக்கமுடையவர்கள் அப்படிங்க அவங்க எல்லாம் இருக்கக்கூடிய அந்த புனிதமாக கொண்டு போற்றப்படக்கூடிய அந்த தில்லை சிற்றம்பலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சூலப்படையுடைய பெருமான் மேல பாடிய, நமக்கு பெருமான் கையில அதானே இருக்கும், அதனால அந்த பெருமான் மீது பாடிய அந்த தமிழ் மாலையாகிய இந்த பதிகத்தை யாரெல்லாம் கோலம்னா அழகு, அழகா பாட வல்லவர்களோ அவங்கெல்லாம் நல்லவங்க என்று அவரே நமக்கு ஒரு பலன், அருமையான பலன் சொல்லியிருக்கார். அப்ப திருஞான சம்பந்தர் திருச்சிற்றம்பலநாதனை பற்றி சொன்ன தமிழ் மாலையை பாட வல்லவர்கள் நல்லவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்லியாச்சு. சரியாக அருமையான இந்த பதிகம். அதனால சீகாழியும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும், தில்லையும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும் என்று அருமையா உணர்த்தியிருக்காரு இந்த பதிகங்கள்ல. அதனால அப்படி அதை நினைந்து கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து கடும் பிரயாசப்பட்டு இதெல்லாம் அதாவது மேல இருந்து கீழ் வரைக்கும் அத்தனை பேரோட உழைப்பால இந்த Shaivam.org வந்து இயங்குது. அதுல உள்ள பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் செவிமடுக்கக்கூடிய நேயர்களுக்கும் என்னோட நன்றிகளை உரித்தாக்கி நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா, சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.